அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் பெருநாக்கு வந்து ட்ரெஸ்லாம் வாங்கிட்டு வந்த வீடியோ போட்டிருப்பேன். ஆனால் என்னென்ன வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு உங்களுக்கு இன்னும் காமிக்கல. இன்றைக்கி வந்து உங்களுக்கு நான் என்னென்ன dress எடுத்துகிட்டு வந்திருக்கேன், அப்புறம் என்ன வளையல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் காமிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, இப்போ நான் எங்கே போயிட்டுருக்கேன் அப்படின்னா, நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருந்தேன் ஒரு வீடியோவில், எங்கள் ஏரியா வந்து பெருநாக்கு மொதல் நாள் வந்து செம்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நான் வந்து பெருநாக்கு மொதல் நாள் போல், பெருநாக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து புர்காசால் வாங்கிறதுக்காக ரோட்டுக்கு போயிருந்தேன். அப்போ வந்து இந்த மாதிரி லைட்டெலாம் சோடிச்சு வச்சுருந்தாங்க. இந்த லைட்டு எது வரைக்கும் தான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நானும் போய்கிட்டே இருந்தேன். ஆனால் வந்து இந்த லைட்டு வந்து பெரிய பள்ளிவாசலையும் தாண்டி போயிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்மளுக்கு இந்த நம்ம ஏரியாவில் வழியே தெரியாது, வா திரும்பி போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் மட்டும் வந்துட்டு வண்டியை திருப்பிட்டேன். பாருங்கள், இன்னும் அந்த சந்துக்குள்ளே நீட்டாக போய்கிட்டு தான் இருக்குது. அந்த பக்கம்லாம் நமக்கு வழி தெரியாது, இதோட திரும்பிடுவோம், லாலாந்தோப்பு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு வண்டியை திருப்பிட்டேன். பாருங்கள், இதான் எங்கள் வந்து எங்கள் ஊர் பெரிய பள்ளிவாசல். இது பார்த்திங்கன்னா லாலாந்தோப்பு. இங்கே தான் வந்து பெருநா கொல்லைக்கு, பெருநானா இங்கே ஜாமான் போடுவாங்க, அதனால பெருநா கொல்லை. தல்சானா தல்சாக்கு ஜாமான் இந்த மாரி ராட்டினம் அதெல்லாம் போடுவாங்க, அதனால் தல்சா கொல்லைன்னு சொல்லுவோம். ஆக மொத்தத்தில் இந்த கிரவுண்டு பேர் பார்த்திங்கன்னா லாலாந்தோப்பு. லைட்லாம் சோடிச்சு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அதுதான் வந்து கொத்துபா பள்ளி. இங்கே தான் வந்து பெருநா தொழுகை நடக்கும். பசங்கள்லாம் பார்த்திங்கன்னா நோன்பு திறந்துட்டு வந்து செம்மையாக ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு பார்த்துக்கிட்டே நின்றோம். நல்லா ரசித்து ரசித்து இந்த பள்ளிவாசலை பார்க்கறதுக்கு கொஞ்சம் ரொம்ப அழகாக இருக்க மாதிரி இருந்துச்சு. இப்போ தான் நான் வந்து ஃபஸ்ட் டைம் லாலாந்தோப்புக்கு நைட்டில் வரேன். இன்ஷால்லா பெருநாக்கு வந்து வீடியோ எடுக்க முடிஞ்சால் எடுப்போம். ஏன்னா எடுக்கிறேன்னு சொல்லிட்டாக்கா எடுக்க முடிய மாட்டேங்குது. அதனால் எடுக்க முடிஞ்சால் வீடியோ வரும் பெருநாக்கு. ஏற்கனவே நான் பெருநா கொல்லைக்கெலாம் போயிட்டு வீடியோ போட்டிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ எப்படி காலியாக தெரியுது. பெருநா அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிற்கவே இடம் இருக்காது, அவ்வளோ கூட்டம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். லாலாந்தோப்புக்கெலாம் போயிட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தராபையெல்லாம் தொழுதுட்டு கொஞ்ச நேரம் ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசிகிட்டு இருக்கும் போது பார்த்தீங்கன்னா, நம்ம தெருவுலேயும் பள்ளிவாசல் சோடிச்சிருக்காங்க.
நல்லா தான் இருக்கும்.
சரி வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு போனால் மணி ஒன்றரை.
ஜூம் பண்ணா கிளியரா இருக்காது.
நாங்கள் போகும்போது சரியான பயம் காட்டி விட்டாளுவ. நாய் கத்துது, யாரோ கத்துறாங்க அப்படிலாம் சொல்லி என்னை விட்டுட்டு ஓடலாம் பார்த்தாளுவ.
என்னை விட்டுட்டு நீங்கள் ஓடுனீங்கன்னா உங்களுக்கு முன்ன நான் ஓடுவேன், பார்த்துக்கங்க.
ஆமா, பாத்துக்கிடுங்க.
ம்.
எடி நைஸா போய் ஒளிஞ்சுக்கணும் நிசா விட்டுட்டு.
போதமா?
யாரு சோறு?
எம்மாடி என்னடி?
ஐயோ வருது. ஐயோ கடிக்க முடிஞ்சுக்க.
ஏ போதமாடி.
போதும் போதும் வந்துருதியோ. கிட்ட எடுத்துருவாங்க. நிசா நாய் வர முடியாது, வா போயிடலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க நம்ம பெருநாக்காக என்னென்னலாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கட்டப்பையில் இருக்கிற dress வந்து இருபத்தி ஏழாம் கிழமை அன்னைக்கு போட்டு எடுத்து வச்ச dress. அப்புறம் இந்த பேக்கில் இருக்கிறது பார்த்திங்கன்னா பெருநாக்காக போடுறதுக்காக தனியாக எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வாங்க நம்ம வந்து என்னென்னலாம் நகை நட்டுலாம் வாங்கிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நெக்லஸ் பார்க்கலாம். நெக்லஸ் வந்து ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி தான் வாங்கியிருக்கேன். எனக்கு பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிருச்சு, பார்க்கறதுக்கு கொஞ்சம் புது மாடலாக இருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா என் பொண்ணு வந்து பேர்லாம் எழுதி வச்சுட்டா. நெக்லஸ் மாறிடும் சண்டை வரும் அப்படின்னு சொல்லிட்டு ரெடியாக பேர்லாம் எழுதி எடுத்து வச்சுட்டா. அடுத்தது வளையல். இந்த வளையல் பார்த்திங்கன்னா பெரிய பொண்ணுக்கு வாங்கியிருக்கேன். எட்டு வளையலாக எடுத்துக்கிட்டா. இதே மாதிரி நான் வந்து இன்னும் ஒரு நாலு வளையல் எடுத்திருக்கேன் தம்பி பொண்டாட்டிக்காக. அடுத்தது பார்த்திங்கன்னா இது ரிஃபானாவோட வளையல், கீழே ஜும்கா தொங்குற மாதிரி. ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டே இருந்தால் ஒரு ஒரு வழியாக வாங்கியாச்சு. இதே மாதிரியே பெரியவளுக்கும் எடுத்திருக்கோம். எல்லாமே ஒரே மாதிரி தான், எதுவுமே மாற்றம் இருக்காது, கலர் மட்டும்தான் மாறும். இது வந்து சின்ன பொண்ணுக்கு தான். இதுவும் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு, அதனால் இதையும் எடுத்தாச்சு. நல்லா பள பள பளன்னு இருக்குது பாருங்கள். அடுத்தது இது வந்து நம்மளோட குட்டி பொண்ணுக்கு, சொட்டு பொண்ணுக்கு சொட்டு வளையல். எனக்கு இது போனோன்னே ரொம்ப பிடிச்சிருச்சு, அதனால இந்த வளையல் எடுத்தாச்சு. இந்த சொட்டு வளையல் பார்த்திங்கன்னா ஒரு செட்டு நூற்றி ஐம்பது ரூபா. குட்டி கைக்கும் அதே ரேட்டு தான், பெரிய கைக்கும் அதே ரேட்டு தான். பார்க்க அழகாக இருக்குல்ல, ஜொலிக்குதுல. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. குட்டி பொண்ணுக்கு வாங்கிட்டு போய் கையிலையும் போட்டு விட்டாச்சு. கரெக்டாக இருந்துச்சு பாருங்கள். ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி, பெரிய பொண்ணுக்கு சின்ன பொண்ணுக்கு. அடுத்தது இது வந்து பெரிய பொண்ணோட வளையல். ரெண்டு ரெண்டு கைக்கும் ரெண்டு செட்டு. இது வந்து பெருநாக்கு. அந்த வெள்ளை கலரு மணி வச்ச வளையல் பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழுக்கு அது போட்டாச்சு. இது வந்து சின்ன பொண்ணுக்கு. எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நல்லா பள பள பளன்னு இருக்குதா? இதுவும் வந்து சின்ன பொண்ணுக்கு தான். இதே மாதிரி வெள்ளை மணி வச்சு இதில் வந்து ஆரஞ்சு கலரில் மணி இருக்குது. ஒரே மாதிரி தான், கலர் வேறு.
அடுத்தது வந்து என்னோடய வளையல். வளையல் வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு. அதனால் நானும் ஒரு ஆறு வளையல் எடுத்துக்கிட்டேன். கவரிங் வளையல் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக ரெண்டு பேருக்கும் ஆளுக்கு ஒரு மோதிரம். அதுக்கப்புறம் இந்த ஒட்டியாணம் வாங்கியிருந்தேன். இது வந்து நான் வாங்கிட்டு வந்திருக்கிற ட்ரெஸ்ஸுக்காக வாங்கிட்டு வந்தேன். இது போட்டால் தான் அந்த ட்ரெஸ்ஸுக்கு வந்து நல்லாயிருக்கும். நான் ட்ரெஸ்ஸை காமிக்கும் போது சொல்கிறேன், செட் ஆகுமா செட் ஆகாதான்னு சொல்லுங்கள். ஆனால் நான் வந்து போட்டு பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சு ரெண்டு பேருக்குமே. அதுக்கப்புறம் இந்த செயின் நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். அப்புறம் மோதிரம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன பொண்ணுக்கு வந்து ரொம்ப நாள் ஆசை. அதனால் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக மோதிரம்லாம் வாங்கியிருந்தேன். அவ்வளோதான். இருபத்தி ஏழு அன்னைக்கு பூலாம் வச்சுட்டு பின்னு எங்கே போச்சு காணா போச்சுன்னு தெரில. அவ்வளோதான். இதுதான் என் பொண்ணுங்களுக்காக வாங்கிட்டு வந்த நகைகள். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க நான் உங்களுக்கு dress எல்லாம் காமிக்கிறேன். இந்த புடவை பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு புடவை, வெளிநாட்டு கம்பி புடவை எங்கள் அம்மாக்காக வாங்கியிருந்தோம். எங்கள் அம்மாவுக்கு வந்து மஞ்சள் கலரில் வேணும் அப்படின்னு சொன்னாங்க. மாம்பழ கலரில் எனக்கு புடவை வேணும்னு அதே மாதிரி அவங்களுக்கு மாம்பழ கலரில் புடவை எடுத்தாச்சு. இது வந்து கட்டிட்டும் தொழுதுட்டாங்க இருபத்தி ஏழு அன்னைக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா இது என்னோட புடவை எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதுவும் நானும் இருபத்தி ஏழுக்கு கட்டியாச்சு. இந்த கலரில் நடுவில் இருக்கிற ப்ளூ கலரில் தான் என்னோடய புடவை இருக்கும். ஆனால் வீடியோவில் வேறு கலரில் தெரியுது. அதுக்கப்புறம் இந்த dress இதே மாதிரி ரெண்டு பேருக்கும் ஒரே ஒரே கலர் ஒரே டிசைன், பெரிய பொண்ணுக்கும் சின்ன பொண்ணுக்கும். அடுத்தது வந்து இது என்னோடய சாரீ, பெருநாக்கு டிஜிட்டல் காப்பர் பிரிண்ட். ஆமாம், இந்த சாரியோட பேர் எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து மூணு பேரும் ஒரே மாதிரி எடுத்துக்கிட்டோம், நானும் என்னோடய தங்கச்சி ரெண்டு பேரும். அதுக்கப்புறம் என்னோடய சாரீ மாதிரியே ரெண்டு பேருக்கும் வந்து நான் ஆஃப் சாரீ எடுத்துட்டேன். நான் கூட வந்து வீடியோவில் சொல்லியிருப்பேன், போன வீடியோவில் dress வாங்க போகும்போது பொம்மையில் இருந்துச்சு, போனோடனே எனக்கு பிடிச்சிருச்சு, அதிலே தான் எனக்கு கண் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதே ட்ரெஸ்ஸையே வேறு கலர் வேறு டிசைனில் எடுத்துகிட்டு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு பேருக்கும் வேறு வேறு கலர் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து ஒரு பொம்மையில் பார்த்துருப்பேன் போன வீடியோவில், dress வாங்கும் போது கடையில் காமிச்சிருப்பேன், அதே dress தான். அந்த ட்ரெஸ்ஸுக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து சால் கொடுத்துருக்காங்க, சட்டை வந்து தைக்கணும். இதில் வந்து லைட்டாக கல் கொடுத்துருக்காங்க. இதோ பாருங்கள், இதே dress தான் வேறு டிசைனில் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் இது வந்து இருபத்தி ஏழுக்கு போட்டாச்சு. பெரிய பொண்ணுக்கும் சிறு சின்ன பொண்ணுக்கும் ஒரே மாதிரி வேறு வேறு கலரில். அதேமாதிரி அந்த ஆஃப் சாரி வந்து பெருநாக்கு ஒரே dress வேறு வேறு கலரில். இந்த ட்ரெஸ்ஸுக்கு வந்து பேண்ட்டு சால்லாம் கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிஞ்சிச்சு. இன்ஷால்லா அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், பெருநா வீடியோவில். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா பாய்.